போரூரில் இருக்கிறோம், வானகரம் மதுரவாயல் போகணும். அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. புதுசாக ஊருக்கு போகிறவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஐயப்பன் தாங்கல் இருக்கிறீங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் கும்மணஞ்சாவடி போயிட்டு அங்கேருந்து பிடிச்சி அது வழியே ஒரு ரோடு இருக்குது, கும்மணஞ்சாவடி இந்த சைடு வர்றது கோயம்பேடு போகிற வழியில் அப்படியே வந்து அப்புறம் வானகரம் வந்து மதுரவாயல் வருவாங்க. அப்படியெல்லாம் தேவையில்லை, சிம்பிள் கான்செப்ட், அது கேட்டுக்குங்க. போ ஐயப்பந்தாங்கல் இருந்தீங்கனாலும் சரி, காட்டுப்பாக்கத்தில் இருந்தீங்கனாலும் சரி, ஸ்ட்ரெயிட்டாக ராமச்சந்திரா வரங்களா போரூர் வரையில் ராமச்சந்திரா வரும்போது காம்பவுண்ட் இருக்குது, லாஸ்ட்டாக காம்பவுண்ட். அந்த காம்பவுண்ட் ஒட்டி உள்ள ஒரு ரோடு போகும். கரெக்டாக மூணு அல்லது நாலு கிலோமீட்ரு ஸ்ட்ரெயிட்டாக போனால் வானகரம் மீன் மார்க்கெட்டு வந்துடும். ரைட் என்ன மதுரவாயல், சரிங்களா? கோயம்பேடும் போய்க்கலாம். அங்கே போய் நின்றுட்டு அப்படி குழப்பாதீங்க. கரெக்டாக ராமச்சந்திரா ஆஸ்பத்திரி இருக்குது. ராமச்சந்திரா ஆஸ்பத்திரி காம்பவுண்ட் ஒட்டி ஒரு ரோடு, எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லை, டிராஃபிக்கே இருக்காது. அசால்ட்டாக போகலாம், அசால்ட்டாக வந்துடலாம். எனக்கு தெரிஞ்சு ஜஸ்ட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அப்படி சுற்றுனீங்க அரை மணி நேரம் ஆயிரும்.